Sivasakthi astrology centre, London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும் லண்டனின் நம்பர் 1 astrologer.
வணக்கம் எல்லா தமிழ் மக்களுக்கும், லண்டனில் இருக்கிறவங்களுக்கும், யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கும், உலகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் சிவா. நமது சிவசக்தி ஜோதி நிலையம். நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறேன். நிறையா வாட்டி நான் யூரோப்புக்கும், பாரிஸு, சுவிட்சர்லாண்டு, ஜெர்மனி, லண்டனுக்கும் நிறையா வாட்டி நான் வந்திருக்கிறேன். கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா நாட்டும் நான் போயிருக்கிறேன். எல்லா மக்களுக்கும் நான் சாஸ்திரம் பார்த்துருக்கிறேன். நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக வம்ச பரம்பரமாக நாங்கள் சாஸ்திரம் பார்க்குற ஆளுங்க. நாங்கள் வந்து கைராக பார்த்து சாஸ்திரம் பார்ப்போம். நாங்கள் முகராகம் பார்த்து, ஃபேஸ் ரீடிங் பார்த்து நாங்கள் சாஸ்திரம் பார்ப்போம். வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது எல்லாமே வச்சுட்டு நாங்கள் நடந்த விஷயமும் நடக்கிற விஷயமும் நடக்க போகிற விஷயமும் இது எல்லாமே இந்த மாதிரி முத்து போட்டு அவங்க பேரு, டேட் ஆஃப் பர்த், அவங்க டேட் ஆஃப் பர்த்து பேரெல்லாம் வச்சு வாழ்க்கையில் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி வந்தாங்க இந்த ஊருக்கு, எப்படி நடக்குது வாழ்க்கைன்றது எல்லா வடிவாக பார்த்துட்டு நான் சொல்லுவேன். இப்போ உலகமுல வந்து 12 விதமான ராசிகள் இருக்கு. இந்த 12 விதமான ராசிகளில் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ராசி இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் முன்னேற்றம் என்றது வராது. காசு எவ்வளோ வந்தாலும் தங்காது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் முன்னேற்றம் என்று தெரியாமலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரியா பார்த்தா கணவனுக்கும் மனைவிக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. பிள்ளைங்கள் வந்து படிப்பு இல்லாமல் எவ்வளோ படித்தாலும் நல்லா மார்க் எடுக்க முடியாமல் காலேஜ் யூனிவர்சிட்டி போக முடியாமல் கொஞ்சம் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து இந்த காதலும் கல்யாண பொருத்தமும் இந்த மாதிரி நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. யாராக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சிவசக்தி அஸ்ட்ராலஜி சென்டர், சிவசக்தி ஜோதிட நிலையம் என்னை வந்து ஒரு வாட்டி நீங்கள் சந்திச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டமெல்லாம் உங்களுக்கு போயிடும். நல்ல விஷயங்களே உங்களுக்கு நடக்கும் என்றதை நான் உறுதியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த நம்மளோட தொழில் வந்து ஊரில் விவசாயம் இருக்கு. எனக்கு இந்தியாவில் நாங்கள் அப்பா காலத்துலையோ தாத்தா காலத்தில் வந்து 6 மாதம் வீடு 6 மாதம் காடுன்னு சொல்லுவாங்க. வருஷா வருஷம் வந்து நாங்கள் இந்த லண்டனில் ஒரு ஒரு வாட்டி வரும்போது ஒரு ஒரு இடத்துல நம்ம இருப்போம். ஒரு ஒரு வாட்டி வரும்போது இந்த டூட்டிங்கில் இருந்திருக்கிறேன், ஈஸ்டாமில் இருந்திருக்கிறேன், எம்பிலியில் இருந்திருக்கிறேன், லூசியத்தில் இருந்திருக்கிறேன், எல்லா இடத்துலையும் லண்டனில் எல்லா இடத்துலையும் இருந்திருக்கிறேன். நான் எல்லா மக்களுக்கும் நான் சாஸ்திரம் பார்த்து எல்லா விஷயமும் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு சில பேர் கண்ணு திருஷ்டி நிறையா இருக்கும். சில பேர் வந்து ஆஃப் லைசன்ஸ் கடை வச்சிருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடையில் வந்து ஆட்கள் வராமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 50 100 பவுனோ 200 பவுனோ சம்பாதிச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவு தான். இப்போ இந்த நாடு பொறுத்த வரைக்கும் இருந்தால் வெளிநாட்டுலேருந்து ஊரில் வந்து வெளிநாட்டுக்கு வரணும்னு நினைப்பாங்க. வெளிநாட்டில் வந்த அப்புறமா அவங்களோட கஷ்டப்பட்டுக்கிட்டு எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. காசு தங்காமல், லக்ஷ்மி முன்னேற்றம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப தவிச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சாஸ்திரம் என்றது சில பேர் நம்புறவங்களும் இருப்பாங்க, நம்பாதவங்களும் இருப்பாங்க. நம்பினாதான் கடவுள், நம்பலைன்னா கல்லுதான். நல்ல நேரம் சொல்லிட்டு வராது, கெட்ட நேரம் சொல்லிட்டு போவாது. ஆண்டவன் எந்த ரூபத்தில் இருப்பாரோ நமக்கு தெரியாது. ஆனால் டெய்லி நம்ம ஆண்டவனை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். அவரோட முகம்தான் நமக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரியா நிறையா பேர் மக்கள் வந்து என்னை வந்து பார்க்குறாங்க. ஒருவேளை வர முடியாத ஆளுங்க யாராவது இருந்தாங்கன்னா என்னோட நம்பரோ இந்த ஸ்க்ரீனில் நான் கொடுக்க போகிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக கால் பண்ணீங்கன்னா உங்களோட கைரேக படமும் உங்களோட முகரேக படமும் உங்கள் பேரு உங்கள் டேட் ஆஃப் பர்த் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நான் எல்லாம் செக் பண்ணுவேன். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடக்க போகுது, உங்கள் வேலை முன்னேற்றங்கள் எப்படி, உங்களோட குடும்ப முன்னேற்றங்கள் எப்படின்றது எல்லாம் நான் பார்த்து சொல்லுவேன். கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாமே பார்த்து சொல்லுவேன். சில பேர் வந்து வாஸ்து சரியில்லாமல் இருப்பாங்க. வாஸ்து என்றது ஊரில் ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, நம்ம வீடு கட்டுறதா இருந்தால் நம்ம வாஸ்து பார்த்துக்கிட்டு நம்மளே பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ இங்கே அப்படி கிடையாது. எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எல்லா தெருவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து வாஸ்து சக்கரம் என்றது ஒன்று தேவைப்படும். அதே மாதிரி கடை போட்டாலும் கடையில் வாஸ்து இருக்காது. ஆஃப் லைசன்ஸ் நிறைய பேர் வச்சிருக்காங்க நம்ம தமிழ் மக்கள் இந்த ஊரில். நிறையா பேர் ஜவுளி கடை, நகை கடை, இந்த ஆஃப் லைசன்ஸ் கடை, நிறையா பேர் ரெஸ்டாரண்ட், இந்த மாதிரி நிறையா பேர் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் ஒரு வாட்டி என்னை சந்திங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஏன்னா நான் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நிறையா வாட்டி நான் வந்திருக்கிறேன். 2004லேருந்து நான் லண்டனுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். நிறையா வாட்டி நான் ஆட்களை நிறையா பேர்னு பார்த்துருக்கிறேன். இந்தியாவிலையும் நான் ரஜினிகாந்துக்கும் சினி ஃபீல்டில் இருக்கிற அவங்களுக்கும் அரசியல்வாதில் அரசியல் இருக்கிறவங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் எங்கள் அப்பா காலத்தில் நாங்கள் சாஸ்திரம் பார்த்த ஆளுங்க. அப்பா தான் பார்த்தார், நான் பார்க்கல. எம்ஜிஆருக்கு அப்பா தான் பார்த்து சொன்னார். அதே மாதிரியா பார்த்தா அரசியல்வாதிக்கும் நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன். இப்போ புதுசாக பார்த்தோம்னா விஜய் வந்து நடிகர், அவரும் அரசியலுக்கு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆண்டவன் ஆசீர்வாதத்தில் அவரும் வரணும். புது புது ஆளுங்கள் அரசியலுக்கு வந்தால் தானே ஐயா அரசியல் மாற்றம் என்றது தெரிய வரும். முயற்சி பண்றது தப்பில்லை. எத்தனும் பிரயத்னம் தெய்வ எத்தனம். நம்ம செய்யறது நம்ம செஞ்சு கடவுள் மேல பாரம் போட்டு ராமான்னு போய்கிட்டே இருக்கணும். விதி என்றது யாரால மாற்ற முடியாது, என்னால மாற்ற முடியாது. நான் கடவுள் இல்லை, நானும் மனசந்தான். ஆனா உங்களோட விதியில வந்து உங்களோட ராசி பலங்கள்ல வந்து உங்களோட பேரு ராசியில இருக்கிறத பொறுத்தும் வச்சு உங்களுக்கு பிறந்திருக்கிற நேரம் வச்சு நாங்க வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நாங்கள் சரிப்படுத்துவோம். அதான் தவிர விதி மாற்ற மாட்டோம். விதி மாத்துறது நம்ம கையில கிடையாது. ஆண்டவன் எழுதின விதி யாரால மாற்ற முடியாது. ஆனா அதே சமயத்துல சில சில கிரகங்கள் வந்து விதியில விளையாடிக்கிட்டே இருக்கும், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நம்ம சரிப்படுத்தலாம். சில பேருக்கு கண்ணு திருஷ்டி இருக்கும், சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும், சில பேருக்கு குழந்தை பிறக்காது, கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷமா இருக்கும், குழந்தை இருக்காது.
ஏன் இது அவங்க போகாத கோயில் இருக்காது, பண்ணாத அபிஷேகம் இருக்காது, என்னென்னமோ எங்கெங்க குளமு கோயில் எல்லாம் சுத்திக்கிட்டு இருப்பாங்க, சந்தானம் கிடைக்காது. அது வந்து அவங்க தப்பு கிடையாது. அவங்களோட மனைவி பேரு ஹஸ்பண்ட் பேரு ரெண்டுமே பொருத்தம் வச்சுட்டு, அவங்க கல்யாணம் பண்ணிருக்க தேதியும் பொருத்தம் வச்சுட்டு, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா என்றது நம்ம செக் பண்ணிட்டு, அப்படி இருக்கிறதா இருந்தா அதுக்கு ஏதாவது ஒரு பாலாபிஷேகமோ விநாயகருக்கோ முருகருக்கோ இந்த அபிஷேகம் செஞ்சா அவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்றதும் சொல்லுவேன். சில பேர் கல்யாணம் பொருத்தும் வராது. எல்லாம் இப்போ ஆம்பளைக்கோ பொம்பளைக்கோ கல்யாணம் பண்ணணும்னு அப்பா அம்மா முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கல்யாணம் பொருத்தும் வராது. எது செஞ்சாலும் வர்ற மாதிரியா இருக்கும், தடங்கு போயிடும். என்னடா பிரச்சனைன்னு பார்ப்போம். அவங்களோட கல்யாண வாய்ப்பு எப்படி இருக்குன்றது அவங்க பேர் பார்த்து நம்ம சொல்லிடுவோம். இந்த வருஷத்துல, இந்த மாசத்துல, இந்த மாதிரி டயத்துல உங்களுக்கு அந்த சம்பந்தம் வரப்போகுது, உங்களுக்கு கல்யாணம் வரப்போகுது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சில பேருக்கு வீடு வாங்கணும் ரொம்ப நாளைக்கு ஆசையா இருக்கும் இந்த லண்டன்ல. என்னன்னு சொன்னா, இந்தியாவில வந்து ஸ்ரீலங்கால வந்து எல்லாம் நம்ம நாடு தான் வராங்க, இங்க கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு 5 10 சம்பாதிச்சு வீடு கார் வாங்கலாம், இந்த மாதிரி வாங்கலாம்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆசைப்படுறது தப்பில்லை, ஆசைப்படுறதுல கஷ்டம் தான். கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த வீடு வாங்குற வாய்ப்பு வராமலே தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஒண்ணுமே வாய்ப்பு வரமாட்டேங்குதுன்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த வீடு வாய்ப்பு வர்ற மாதிரி கூட நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அதுக்கும் ஒரு பரிகாரம் மாதிரியா நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். கண்ணு திருஷ்டின்றது எல்லாருக்குமே 100க்கு 95 பேர் கண்ணு திருஷ்டி இருக்கும். மனுஷனுக்கு கல்லெடு படலாம், கண்ணெடு படக்கூடாது. பாம்புக்கு பண்ணுல இருக்கும், தேளுக்கு கொடைக்கல இருக்கும், மனுஷனுக்கு ரெண்டு கண்ணுல தான் இருக்கும் விஷயம். மனுஷனு பார்வை படக்கூடாது. அந்த கண் பார்வை பட்டா எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அப்படியே கீழே இறங்கிக்கிட்டு தான் இருப்பீங்க. அதுல முன்னேற்றம் என்றதே வராது. அதே மாதிரி ஆரோக்கியம் பார்த்தா ஒரு வாரம் நல்ல விதமா இருப்பீங்க, ஒரு வாரம் நல்ல விதமா இருக்க மாட்டாங்க. ஒரு நீங்க டாக்டர் கிட்ட போய் பார்த்தா எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்லுவார் டாக்டர். எந்த டாக்டர் பார்த்தாலும் எந்த வியாதி, ஆனா அவர் உடம்புல ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு கஷ்டம். ஒரு வாரம் நல்லா இருந்தா ஒரு வாரம் நல்லா இருக்காது. ஸோ சில பேர் வந்து இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சம்மந்தப்பட்டவங்களும் கண் பொறாமை திருஷ்டியால கூட அவங்க பாதிப்புல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம சரிப்படுத்தலாம். வேலை முன்னேற்றமும் சரிப்படுத்தலாம். ஸ்ரீலங்கால இருந்து வருவாங்க, இந்தியால இருந்து வருவாங்க. கொஞ்ச நாள் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு விசா கிடைச்சாலும் கொஞ்சம் பேர், சில பேருக்கு விசா கிடைக்காது, இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு பர்மனெண்ட் இருக்காது, அவங்களும் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நமக்கு பர்மனெண்ட் கிடைக்கலையேன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட பேரு பழங்களை வச்சு உள்ள ஊர்ல இருக்கிற நான் பிராப்தம் இருக்கா அவங்களுக்கு, இல்ல திரும்பி ஊருக்கே போற பிராப்தம் இருக்கான்றது கூட நான் செக் பண்ணி சொல்லுவேன் அவங்களுக்கு. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் வந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து வந்து போற ஆளு. யூரோப்ல இருந்து நிறைய பேர் போன் பண்றாங்க. யூரோப்ல இருக்கிற மக்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க வர தேவையில்லை. Just one call, only one phone பண்ணி ஒரு மிஸ்ட் கால் கொடுத்து வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நீங்க அங்க இருந்துகிட்டே உங்களோட பிரச்சனை வந்து நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். வர வேண்டிய அவசியம் இருக்காது. கிட்டத்துல இருக்கிறவங்க, லண்டன்ல இருக்கிறவங்க யாராவது வந்து நேரில் என்ன சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா வரலாம். இங்க வந்து காஃபி டீ சாப்பிட்டு உங்களோட பிரச்சனை எல்லாம் நீங்க சொல்லலாம். நீங்க சொல்ல தேவையில்லை, நானே சொல்லுவேன். உங்க பேரு, உங்க டேட் ஆஃப் பர்த், உங்க கைரேகை பார்த்த உடனே உங்க உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்றது நான் தான் கண்டுபிடிச்சு சொல்லுவேன்.
நீங்க சொன்னா நான் சொல்றதுல என்ன இருக்குது ஐயா? அது ஒண்ணும் இருக்காது. சும்மா நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு டேட் ஆஃப் பர்த் உங்க பேர் வந்து கொடுத்து பாருங்க. நான் என்ன சொல்றதுன்னு கேளுங்க. நீங்க சாப்பிட்டதா ருசி தெரியும், இறங்குனாதான் ஆழம் தெரியும். ஒரு வாட்டி நீங்க வந்து என்ன சந்திச்சாதான் என் குள்ள இருக்கிற பவர் என்னன்றது உங்களுக்கு தெரிய வரும். நான் இது ஒரு சேலஞ்சா சொல்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இந்த சாஸ்திரமோ ஜாதகமோ பஞ்சாங்கமோ ராசி பலன்கள் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு மனம் உடஞ்சு போயிச்சே, இந்த சாஸ்திரம் எல்லாம் எதுவும் வேணாம், இதெல்லாம் போய் பித்தலாட்டம் இந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி மந்திரம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாஸ்திரம் சொல்லுவாங்க, இதெல்லாம் நமக்கு வேணாலும் சுவாமி, நம்ம கடவுள் மேல பாரம் போட்டு ராமான்னு உட்காந்துறோம், மனம் உடஞ்சு போயிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க எத்தனை பேர் பார்க்கலாம், ஆனா 5 பேர்ல ஒரு விதமா இல்லை, எல்லாரும் ஒரு விதமா இருக்க மாட்டாங்க. நல்லா சொல்றவங்க இருப்பாங்க, நல்லா சொல்லாமலும் இருப்பாங்க. மறுபடியும் ஒரு சான்ஸ், அப்படிப்பட்ட ஆளுங்க ஒரு வாட்டி எனக்கிட்ட வாங்க, நான் சேலஞ்சா சொல்றேன், நீங்க வெற்றியோட திரும்பி போங்க. கடைசியா ஒரு சான்ஸ் எனக்கு கொடுங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் நான் சால்வ் பண்ணி கொடுப்பேன். குறைஞ்சு 9 நாளுக்குள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும் கிளியர் ஆயிடும். 9 days, 9 days 9 நாள்ல உங்க பிரச்சனை எல்லாமே தீர்த்து கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் லண்டன்ல இருக்கிறேன். லண்டன்ல நம்மளோட ஆஃபீஸ் இருக்கு. இதுதான் நம்மளோட ஆஃபீஸ். நான் ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கிறேன். இந்த ஆஃபீஸ் வந்து ஒரு 5-6 வருஷமா வச்சிருக்கிறேன். நான் போயிட்டு போயிட்டு வருவேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊருக்கு போவேன். அந்த பூஜா புனஸ்காரம் திருவிழா எல்லாமே பார்த்துக்கிட்டு மறுபடியும் திரும்பி வந்துட்டு நான் இங்க ஒரு 4 மாசம் 5 மாசம் இருந்துக்கிட்டு மறுபடியும் போவேன். இந்த மாதிரி வந்து வந்து போற ஆள் நானும். லண்டன்ல நிறைய மக்கள் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாம் ஆரோக்கியத்தோட நிம்மதியா இருக்கணும் தான் அந்த ஆண்டவன் நான் வேண்டிக்கிறேன். ஒரு வாட்டி நீங்க வந்து பாருங்க. இந்த சாஸ்திரம் என்றது கண்டிப்பா உண்மையானது, பொய்யானது இல்லை. தெய்வ சக்தி எவ்வளவு இருக்குதோ கீடு சக்தியும் அவ்வளவோ இருக்கும். நல்லது இருந்தா கெட்டது இருக்கும், கெட்டது இருந்தா நல்லது இருக்கும். கடவுள் சக்தின்றது கண்டிப்பா இருக்கும். கடவுளோட ஆசீர்வாதத்தில் தான் எல்லாம் நல்லா இருக்க முடியும். மனிதனோட சப்போர்ட்ல எதுவுமே இருக்காது. அந்த ஆண்டவன் எழுதின எழுத்தால தான் நல்ல விதமா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சாஸ்திரங்கள் நம்ம பார்க்கும்போது சில பேர் வந்து ஃபோன் பண்ணே கேட்பாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குது ஐயா, குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி இருக்கு, பிள்ளைங்க நல்ல விதமாக படிக்க மாட்டேங்கிறாங்க, ஆரோக்கியம் இல்லை, கையில் காசு தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். நானும் கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் வந்து சந்திச்சு பாருங்க. Sivasakthi astrology centre, Sivasakthi ஜோதிட நிலையம். நான் வந்து முகரேகை பார்த்துட்டு கைரேகை பார்த்துட்டு வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்றது ஒடிவாக பார்த்து சொல்கிற ஆள். கண்டிப்பாக வந்துட்டீங்கன்னா நான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி சொல்லுவேன்.
Sivasakthi astrology centre, London.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா சாஸ்திரம் பார்க்க வேண்டும்.
ம்
ஒரு மனிதனுடைய நீங்கள் விதின்னு சொல்கிறீங்க, சாஸ்திரம்னு சொல்கிறீங்க.
ம் ம்
விதி என்றா என்ன, சாஸ்திரம்டா என்ன?
ம் ஓகே. இப்போது ஐயா ஒருத்தர் வந்து நம்ம நல்லா கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ விதி என்றதே ஆண்டவன் எழுதின விதி, அது யாராலும் மாற்ற முடியாது. நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, விதி என்று யாராலும் மாற்ற முடியாது. சாஸ்திரம் என்றது இந்த பஞ்சபூதங்கள், 5 பூதங்களை வச்சு நவகிரகங்களை வச்சு சக்கரம் எழுதிட்டு எல்லா மனிதன் வாழ்க்கையிலையும் ஒரு சாஸ்திரம், ஒரு பஞ்சாங்கம், ஒரு ஜாதகம் என்றது கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் இருக்காது. விதி என்றது விதி மூலியமா போய்கிட்டு இருக்கும். மனுஷன் இப்பதான் பிறக்கணும், இப்பதான் இறந்து போயிடணும், அப்படிதான் தான் வரும். ஸோ எல்லாரும் ஒரு மனிதன் வாழ்க்கையிலையும் கண்டங்கள் இருக்கும். உடம்பு சரியில்லாத கண்டமோ இல்லை வாகன கண்டமோ இது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மாட்டிக்க வேண்டிய கண்டமோ, எல்லா கண்டமும் ஆண்டவன் வந்து பிரம்மதேவன் வந்து தலையிலே எழுதியிருப்பாங்க. அந்த கண்டம் தான் நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ சில கிரகங்கள் அந்த கண்டத்தை வந்து நம்ம நிப்பாட்டலாம். ஸோ இந்த மாதிரி ஆயுஷ் உங்களுக்கு 95 வயசு வரைக்கும் இருக்கேன்னு சொன்னால் ஆண்டவன் ஆயுசு கொடுத்துருக்காருன்னு சொன்னா ரோடுல கண்ணு மூடி போய் நடக்கணும் போகக்கூடாது. நம்ம ஜாகிரதை நம்ம இருக்கணும். அவங்க ஜாதகம் பார்த்தாயா இந்த மாதிரி ஒரு கண்டம் இருக்கு, இந்த மாதிரி அமாவாசை நேரத்தில், இந்த மாதிரி பௌர்ணமி நேரத்தில் நீங்கள் ஊர் விட்டு ஊர் போகக்கூடாது, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஜெர்னி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முன் ஜாகிரதை பண்ணுறதுல தப்பில்லை. அவங்க நம்பிட்டு அது நடந்துக்கிட்டு போனவங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுதான் ஜாதகத்துக்கும் நம்ம சாஸ்திரத்துக்கும் விதிக்கும் வித்தியாசம்.
நீங்கள் கண் திருஷ்டின்னு சொல்கிறீங்க.
ம்
அந்த கண் திருஷ்டி வந்து கூடுதலாக வர்த்தக நிலையங்கள், பிஸ்னஸ் ஆக்கள் வந்து கூடுதலாக எதிர்பார்ப்பாங்க.
ம் ஆமாய்யா,
வீடுகளில் அதுகள் வரும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன செய்ய வேணும்? கண் திருஷ்டி வந்து எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமா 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 ஆமா,
அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? எப்படி ஆக்களுக்கு விளங்கப்படுத்தலாம்? அவை உங்கள்கிட்ட வந்து என்னத்தை எதிர்பார்க்க வேணும்?
ஷூர், கண்டிப்பா ஐயா. நீங்க சொன்னது நல்ல கேள்வி. நான் அதே மறுபடியும் சொல்றேன், கண் திருஷ்டின்றது 100க்கு 99 பேருக்கு இருக்கும், இல்லாத ஆளுங்க இருக்காது. யாராவது கொஞ்சம் நல்லா துணி போட்டாலும் நல்லா நகை போட்டுக்கிட்டு பொம்பளைங்களை ஃபங்க்ஷனுக்கு போய் நகை போட்டுக்கிட்டு இருந்தா அந்த பொம்பளை பக்கத்துல இருக்கிற பொம்பளை பார்த்து ஐயோ இந்த அம்மா பாடுறா எப்படி நகை போட்டிருக்குது, என்னம்மா புடவை கட்டிருக்குது, என்னம்மா ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஃபங்க்ஷன் பாடுற என்னம்மா பண்ணிருக்கா அப்படின்னு பொறாமப்பட்டு தான் ஆகுவாங்க. மனுஷனுக்கு கல்லடி படலாம், கண்ணடி படக்கூடாது. ஸோ அதுல வந்து உலகம் போகும்போது நிறைய பேர் கண் திருஷ்டின்றது எல்லாருக்குமே இருக்கும். நம்மளும் நினைப்போம், கடலை போகும்போது அப்பா இந்த நகை கடை பாடுற எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, இவர் நகைக்கடை இவ்வளவு வச்சிருக்காரு, இவர் எப்படி பல பணக்காரங்க எல்லாருமே நினைப்போம். ஆனா அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு தான் இருக்கும். 1000 சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 கஷ்டம் இருக்கும், கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கு கோடி கஷ்டம் இருக்கும், எல்லாருக்குமே கடன் பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த கண் திருஷ்டின்றது கடை போட்டோம்னா நிறைய கண் திருஷ்டி இருக்கும். அந்த கண் திருஷ்டி இருந்தா முன்னேற்றம் வராது. எவ்வளவு ஒரு வாட்டி கடைக்குள்ள ஆளுங்க வந்தாங்கன்னா இன்னொரு வாட்டி வரமாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம வசியம் சக்கரம் கொடுப்போம். தெய்வ சக்கரம், வசிய சக்கரம்ன்றது கண் திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு ஒரு சக்கரம் கொடுப்போம். அந்த சக்கரத்தை வந்து அவங்க ஆஃப் லைசன்ஸ்ல கடையில கல்லா பெட்டிக்குள்ள வச்சுட்டு அமாவாசை அன்னைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அந்த பால் செஞ்ச அபிஷேகத்தை வந்து தெரிச்சு விட்டுணும். ஆபீஸ் மொத்தமா கடை மொத்தமா தெரிச்சு விட்டா கண் திருஷ்டி படாது. அதுக்கே ஏற்ற மாதிரியா சில பேருங்க வந்து உப்பு சுத்து போடுவாங்க, சில பேர் தேசிக்காய் வச்சு சுத்து போடுவாங்க, சில பேர் சோடம் வச்சு அந்த பூசணிக்காயில வந்து திருஷ்டி சுத்து போடுவாங்க. இதெல்லாம் மனிதனோட முயற்சி. முயற்சி பண்றது தப்பு இல்லை, செய்யுங்க, நல்லதுதான். எது செஞ்சாலும் நல்லதா நடக்கணும்னு செய்யறாங்க. கண் திருஷ்டி போகும் கண்டிப்பா. அப்படிப்பட்டவங்களும் வேதனை பட்டவங்களும் யாரா இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி போன் பண்ணுங்க எனக்கு. என்னோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், ஒரு வாட்டி நீங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லுவேன் நானும். நீங்களே செஞ்சுக்கலாம், நீங்க வர வேண்டிய அவசியம் இருக்காதீங்க. உங்க வரணும்னு நினைச்சவங்களும் வரலாம், அப்படியே வர முடியாத ஆளுங்க போன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அதுக்கும் ஒரு பரிகாரம் கிடைக்கும். நல்ல விதமான வாழ்க்கை, நல்ல விதமான கடை பிசினஸ் என்றதை நீங்க குணப்படுத்திக்கலாம்.
யூகேல யூரோப்பில் வந்து கன பேர் வந்து விசா இல்லாமல் இருக்கணும். அப்போ அவை வந்து தங்களோட பிறந்த திகதி ஆண்டு அந்த டேட்டை பற்றி வச்சு பேரை வச்சு நீங்கள் கணிப்பிட்டு சொல்லுவீங்களா எப்போ அவைக்கு விசா கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு?
ஆமாய்யா, கண்டிப்பா கண்டிப்பா. இதுல வந்து விசா கேள்வி வந்து ஐயா இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. நிசமா சொல்லணும்னா இதே நான் 2004 2003 2005 நான் வந்தப்போ நிறைய ஒரு 100க்கு ஒரு 60 பேர் எனக்கு சாஸ்திரம் பார்க்குற வர்றவங்க எல்லாருமே விசா பத்தி தான் கேட்பாங்க. ஏன் நான் ஈஸ்டாமில் இருக்கும்போது அந்த ஐ ஸ்ட்ரீட்லேயே அந்த சத்யானுக்கோ ஏதோ இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அவரும் எனக்கு ஃப்ரெண்டு தான், நிறைய பேர் வருவாங்க. ஸோ இப்போ ஐயா கேட்ட கேள்வி என்னன்னா, அப்படி வர்றவங்களுக்கு விசா கிடைக்குமா இல்லை கிடைக்காதான்னு கேட்டாரு. ஆனால் அவங்க இந்த நாட்டுக்கு எந்த டயத்தில் வந்திருக்காங்க, எந்த மாசத்துல வந்திருக்காங்க, எந்த தேதியில வந்திருக்காங்க, அவங்க பிறந்த நாடு எங்க, பேசா பர்த் எங்க, அதெல்லாம் நம்ம செக் பண்ணி அந்த சக்கரத்துல போடுவோம். இந்த நாட்டில் இருக்கிற பலன்கள் இருக்கா இல்லையா என்றது நான் குறிப்பிட்டு சொல்லுவேன். நான் விசா அடிச்சு கொடுக்க மாட்டேன், எனக்கு விசா இருக்க தெரியாது. ஆனா அவங்களுக்கு இங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கா இல்லையா. சில பேர் வந்து கேட்பாங்க, ஐயா நான் இந்த நாட்டில் இருப்பேனா, எனக்கு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் கிடைக்குமா இல்லை இந்த யூரோப் பாஸ்போர்ட் கிடைக்குமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், உங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கிற பலன்கள் இருக்கு, நீங்க முயற்சி பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி அப்ளிகேஷன் போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி லாயர்னு பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்க அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கும். அது முயற்சி தான் போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கிறவங்களுக்கு இருக்கும்னு சொல்லுவேன். இல்லாத ஆளுங்களுக்கு நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் கொஞ்சம் காசு சம்பாதிச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிறீங்க, ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்குறீங்க, இந்த ஆஃப் லைசன்ஸ்ல வேலை பார்க்குறீங்க, கொஞ்சம் 5 10 நீங்க சம்பாதிச்சுக்கிட்டு நல்ல விதமா ஊருக்கு போய் சேர்ந்துருங்க. மற்ற வாழ்க்கைன்றது ஊரில் நீங்க நடத்துங்கன்னு நான் சொல்லி அனுப்புகிற ஆளுங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நிறைய பேருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன்.
இப்போ பிஸ்னஸ் ஆக்களுக்கு தனிப்பட்ட ஆக்களுக்கு வந்து கடன் இருக்குது.
ஓகே,
அவை தனியார்டையும் வேண்டியிருக்கணும், வங்கிட்டையும் வேண்டியிருக்கணும்.
ஆமாய்யா, ஆமாய்யா,
அதை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கணும். அதை அவைகளுடைய உங்களால் அதை கணிப்பிட்டு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா ஐயா. இதுக்கு என்ன ஒரு உதாரணம் சொல்லட்டும்னா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. எங்கெங்கிருந்தையோ ஸ்ரீலங்காவிலேருந்து பண்ணுவாங்க, எங்கே யூரோப்லேருந்து, ஜெர்மனிலேருந்து, பாரிஸ்லேருந்து, சுவிட்சர்லேருந்து, ஜூரிச்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றம் போகணும், நல்ல விதமாக ஒரு கடை வைக்கணும், நல்ல விதமாக ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எல்லா மனசுக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கும். ஆசை இருக்கிற தப்பில்லை. சில பேர் ஆரம்பிச்சிடுவாங்க, ஆரம்பிச்சுட்டும் லாஸ் ஆயிரும், நட்டம் வந்துடும். நட்டம் வந்து மறுபடியும் வேலைக்கே போயிடுவாங்க. அது ஆரம்பிக்கிறதுக்காக ஏதாவது கடன் வாங்குவாங்க. ஒரு 5000 10,000 பவுனோ 20,000 பவுனோ கடன் வாங்கினாதான் ஒரு பிஸ்னஸ் திறக்க முடியும். எப்படியாவது கட்டிடலாம், கடன் வாங்கி பிஸ்னஸ் செஞ்சு காசு சம்பாதிச்சு கடன் கட்டிடலாம், வட்டி கட்டிடலாம் நினச்சி தான் இறங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது, நல்ல நேரம் இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்புன்றது உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நம்ம காலில் முள் இருக்கும்போது நம்ம எவ்வளோ தூரம் நடந்துட்டு போனாலும் அந்த ஒலி இருக்குதா செய்யும். அந்த முள் எடுத்து போட்டோம்னா ஒலி இருக்காது. அதே மாதிரியா முதல் வந்து உங்களோட ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கைன்றது எப்படி, நீங்க தொழிலாளியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை நீங்க முதலாளியா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா? அப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நீங்க அப்போ நீங்க பிசினஸ் திறக்கணும். ஸோ நம்ம கிட்ட வர்றது முன்னாலேயே யாராவது திறந்து லாஸ் ஆயிருந்த ஆளுங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு கடன் வாங்கி போயிட்டு கடை திறப்பாங்க. கடை திறந்தா வியாபாரம் இருக்காது. அவங்க நினைச்ச மாதிரி வட்டி கட்ட முடியாது. வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, வட்டி என்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது ஐயா. உலகத்துல யாருமே கடன் வாங்காதீங்க, இருக்கிறதுலயே திருப்தி படுங்க.
இருக்கிறத திருப்திப்பட்டு நீங்க முன்படியா வந்தீங்கன்னா ஆண்டவன் கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கடன் நீங்க தீர்க்கணும்னா அந்த உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாபாரத்துல உங்களுக்கு காசு வந்துதான் ஆகணும். சில பேர் வந்து லக்கு மேல ஆசைப்படுவாங்க, லாட்டரி மேல ஆசைப்படுவாங்க, ஏதாவது ஒரு ஜாக்பாட் அடிச்சா இந்த கடனெல்லாம் தீர்த்துருவோம்னு நினைப்பாங்க. ஆனா அடிக்காது. அந்த ஜாக்பாட் உங்க அதிர்ஷ்டம் இருந்தால் தானே அடிக்கிறதுக்கு, அந்த பிராப்தம் உங்களுக்கு இல்லைன்னு அடிக்காது இல்லையா ஐயா? அதனால முதல்ல வந்து உங்க ஜாதகத்தை ஆரம்பிச்ச அப்புறமா உங்களோட கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், தேர வேண்டிய வாய்ப்பு வரும். ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்க 100 200 1000 2000 நீங்க சம்பாதிச்சிங்கன்னா மற்றவங்க ஆளுங்க சம்பளம் கொடுக்கணும், பில்லு கட்டணும். இந்த ஊர்ல நிறைய பில்லு, எதுக்கு எடுத்தாலும் பில்லு, உக்காந்தா பில்லு, எந்திரிச்சா பில்லு, வீட்டுக்கு பில்லு, தண்ணிக்கு பில்லு, கேஸுக்கு பில்லு, எல்லா பில்லுக்கே போகுது காசெல்லாம், வளர்ச்சி காசெல்லாம். ஆனா உங்க சொந்தக்காரங்க நினைப்பாங்க ஊர்ல இருக்கிறவங்க, ஓ அவங்களுக்கு என்ன குறைச்சல், நல்லா வெளிநாட்டுல இருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய வச்சிருக்காங்க, நமக்கு ஒண்ணுமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குறைதான் பேசுவாங்க. நம்ம கொடுத்தா நல்லவங்க, கொடுக்கலன்னா கெட்டவங்க. இது உலகத்துல நடக்கிறதா. உங்க பிரச்சனை தேரவே நேரம் வந்துருச்சுது. இது நீங்க இந்த நம்மளோட இன்டர்வியூ நீங்க பார்த்துட்டு ஒரு வாட்டி என்னை கூப்பிடுங்க, எல்லாத்துக்கும் நான் சொல்யூஷன் சொல்லுவேன்.
ஒரு பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள் வந்து ஸ்காலர்ஷிப்புக்கு படித்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
ஆல்ரெடி பெரிய பிள்ளைகள் வந்து யூனிவர்சிட்டி படிச்சு அவர்களுக்கு வந்து அவர்கள் எதிர்பார்க்கிற பள்ளிக்கூடம், ஸ்கூல் அல்லது யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கான இதுகளையும் உங்களால் கணிப்பிட்டு சொல்ல முடியும்.
ஆமாய்யா, ஆமா ஆமா, கண்டிப்பா ஐயா. ஸோ பிள்ளைங்களை சின்ன பசங்க வந்து ஒரு 3 வயசுலேருந்து பார்த்தோம்னா ஒரு 9 வயசு வரைக்கும் அறிஞ்சு அறியாத வயசு, ஸோ நல்லா படிப்பாங்க. அதுலேருந்து 9லேருந்து ஒரு 18 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விதமான படிப்பு படிச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா பண்ணுவாங்க. ஆனால் ஞாபகசக்தி மண்டலம் நிற்காது. சில சமயத்தில் மறந்து போயிடுவாங்க. புக்கை எடுத்து பார்த்து பேசி படுக்கும்போது நல்ல விதமாக படிப்பாங்க. அந்த சோதனை எக்ஸாம் எழுதும் போது அந்த ஞாபகசக்தி குறைஞ்சிரும். அப்பா என்னடா நம்ம பையன் நல்லா தானே படிக்கிறாரு, நல்லா மார்க் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அப்பா அம்மாங்க வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சரஸ்வதி, லக்ஷ்மி தேவதை சரஸ்வதியோட அனுகிரகத்தை இருக்கா இல்லையான்றது அது நம்ம சரிப்படுத்திக்கணும். ஸோ ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னா அந்த சரஸ்வதிக்கான ஒரு 4 எழுத்தான ஒரு மந்திரம் இருக்கு. அது வந்து இந்த தேன் இருக்கும் இல்லையா, தேன், இந்த தேன் சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த தேன் வந்து அந்த அவங்க நாக்க மேல தேய்க்கணும், அந்த அந்த சரஸ்வதி வார்த்தை சொல்லி. அப்ப அந்த அவங்களோட சரஸ்வதின்றது வார்த்தைன்றது வந்து படிப்பு நல்ல விதமா இருக்கும். அதே மாதிரி காலேஜ் போறவங்களுக்கும் இந்த மாதிரி தான் படிப்பாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க. ஆனா அந்த சோதனை எழுதும் போது ஞாபகம் இருக்காது. ஸோ எந்தெந்த நாட்டில் அவங்களுக்கு படிப்பு அமைப்பு இருக்கு, லண்டன்ல இருக்கா இல்லை அமெரிக்கா போய் படிப்பாங்களா, கனடா போய் படிப்பாங்களான்றது அவங்க பேரு டேட்டா பார்த்து சொல்லிடுவேன் நான். ஸோ ஐயா இவங்களுக்கு உள்ளூர் நாடு படிப்பு வேலைக்காகாது, இவங்க வெளிநாட்டு படிப்பு இருக்கு. இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருக்க வெளிநாடுன்னு சொன்னா நம்ம கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லண்டன். இங்க இருக்கிறவங்களுக்கு வெளிநாடுன்னு சொன்னா அவங்க அமெரிக்கா போகணும், இல்லை கனடாவுக்கு போகணும், இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும். எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும், ஆசை இருக்கும் போகணும்னு சொல்லி. அப்படி போறதுக்கு அந்த அவங்களுக்கு வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க பேரு டேட்டா பார்த்து சொன்னா நான் சொல்லிடுவேன், கண்டிப்பா அது தெரியும்.
மற்ற அவங்களை எந்த துறை சார்ந்து படிக்கலாம்ன்றதை நீங்கள் கணிப்பிட முடியும்.
கண்டிப்பா அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாமே படிச்சா முன்னேற்றம் இருக்கு. நிறைய பேர் படிச்சவங்க வேலை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு படிச்சிட்டோம்னா, ஓ நம்மளோட பேருக்கும் நம்மளோட ராசிக்கும் இப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் அமையுது அப்படின்னு நினைச்சா அதுக்கேற்ற மாதிரியே படிச்சிடலாம். நம்ம வந்து ஒரு டாக்டர் படிச்சா நல்ல விதமா இருக்கும்னு நினைச்சா ஒரு இன்ஜினியர் படிச்சா அது வேலைக்கு ஆகாது.
முதல்ல வந்து அவர் பேரு, டேட் ஆஃப் பர்த்ல அவருக்கு எந்த விதமான தொழில் அமைப்பு இருக்கு, வேலை அமைப்பு இருக்கு, அரசாங்க உத்தியோகம் வருமா, இல்லை கவர்மெண்ட் டாக்டர் ஆகுவாரா, கவர்மெண்ட் போலீஸ் ஆகுவாரா, கவர்மெண்ட் லாயர் ஆகுவாரா, கவர்மெண்ட் வந்து இன்ஜினியர் ஆகுவாரான்றது அவங்க பேர் பார்த்தே நான் சொல்லிடுவேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிக்க வைங்க பிள்ளைங்கள.
மற்றது வந்து இப்போ வயது போன பெற்றோர் இருக்கணும், அவர்களை சில பிள்ளைகள் வந்து பார்க்கறதுக்கு கஷ்டப்படுகிறான், வேறு இடங்களை விட்டு பார்க்கணும்.
ஆமா ஆமாய்யா.
ஸோ அப்போ அந்த வயது போனவருடைய பலன்களையும் இதுகளையும் ஒரு வயதுக்கு பிறகு பார்க்கலாமா அல்லது அது வேலை செய்யாதா?
என்ன ஐயா, பெத்தவங்களுக்கு வந்து உலகத்தில் நம்ம என்ன சம்பாதிச்சாலும் என்ன சாதிச்சாலும் அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ சோறு போட்டு கொஞ்சம் தண்ணி கொடுக்காத மக்கள், அது மருமகளாக இருந்தாலும் சரி மகனாக இருந்தாலும் சரி, சுத்த ஏஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கும் அப்பா அம்மா இருக்காங்க, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், நம்ம ஊருக்கு போவோம், பார்ப்போம், பேசுவோம். இப்போ இங்கே உள்ளவங்க வந்து டெக்னாலஜி காலம் எல்லாம் மாறிடுச்சு. பிள்ளைங்க வந்து காலையில் எந்திரிச்சா ஓடணும், ஆஃபீஸ்க்கு ஓடணும், வேலைக்கு ஓடணும். வயசானவங்களை பார்க்க முடியாது. அவங்க மேல பாசம் இல்லாம இல்லை, அவங்களுக்கு பாசம் இருக்கும், ஆனா பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது. ஸோ நம்ம வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டு இருக்காங்களே, அவங்க ஏதாவது ஒரு ஹாஸ்டல் மாதிரி வச்சு பார்த்துக்குவாங்களே அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கும், பார்க்கலாம். அவங்களுக்கு ஐயா பிறக்கிறவங்களுக்கு 1லேருந்து 100 வரைக்கும் ஆயுசும். இந்த ஆயுஷ் 100 வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சாஸ்திரம் பார்த்துக்கலாம், எல்லாருமே ஜாதகம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஐயா உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு, நீங்க வந்து பையன் பொண்ணுக்கிட்ட நீங்க இருப்பீங்க, அவங்களே உங்களை பார்த்துக்குவாங்க அப்படின்னு நான் சொல்லி முதல்ல உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுவேன். சில பேர் வயசானவங்களும் ஒரு 50 60 வயசு 60 வயசு 70 வயசு வந்தவங்களும் புண்ணியக்ஷேத்திரம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். இந்தியாவுக்கு போகணும், ஸ்ரீலங்காவுக்கு போகணும், எல்லா பெரிய பெரிய நாட்டில் பெரிய பெரிய ஊர், நம்ம ஊர்ல இல்லாத புண்ணியக்ஷேத்திரமா ஸ்ரீலங்காவில் அந்த டெங்கு மலையில இருக்கு சக்தி பீடம், அம்மனோட சக்தி பீடம் டெங்கு மலை ஸ்ரீலங்காவில். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நான் போவேன் ஸ்ரீலங்காவுக்கு. அங்கே நான் பார்த்துட்டு எல்லா கோயிலும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. கண்டிப்பா பெரியவங்களே காசி ராமேஸ்வரம் இந்த இப்படிப்பட்ட ஒரு ஊருங்களுக்கு தரிசனம் வாங்கி கொடுக்கறது பெத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியம், ரொம்ப ரொம்ப புண்ணியம். நீங்க எவ்வளவோ சம்பாதிச்சிடலாம், எவ்வளவோ நீங்க பிஸியா இருக்கலாம், ரொம்ப பிஸியான வாழ்க்கை தான் உங்களுக்கு. ஆனா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு பெரியவங்களுக்காக டைம் ஒதுக்கிட்டு ஊருக்கு போய் 4 கோயில் குளங்களை சுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க பரம்பரையிலே உங்க மனைவிக்கு, உங்க பிள்ளைங்களுக்கும், உங்க பேரங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஐயா காசு என்ன ஐயா, காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும், நீங்க சம்பாதிக்காத காசு இல்லை, நீங்க செலவு பண்ணாத காசு இல்லை. ஆனா நீங்க மனசு வச்சா இதெல்லாம் நீங்க செய்யலாம். நீங்க செய்யுங்க கண்டிப்பா. பெரியவங்கள்னு கெடுத்துக்கிட்டு நீங்க ஊருக்கு போங்க, ஸ்ரீலங்காவுக்கு போங்க, இந்தியாவுக்கு போங்க, எல்லா கோயிலும் நீங்க சுத்திட்டு அந்த வயசுல உங்களுக்கு என்ன வேணும் ஐயா? அவங்க என்ன பெரிய பெரிய காரா வாங்க கேட்பாங்க, பெரிய பெரிய நகையா கேட்பாங்க. இல்லை, சுவாமி கோயிலுக்கு போயிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு சுவாமி பிரசாதம் போட்டு திண்ணூறு பூசிக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள ஆத்ம சாந்தி அடையும். அவங்கள ஆத்ம சாந்தி அடிச்சாலே அதே பெரிய பாக்கியம் உங்களுக்கு. பொண்ணுங்களுக்கா இருந்தாலும் சரி, ஆம்பளைங்களுக்கா இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களோட டைம் பார்த்துக்கிட்டு பெரியவங்களை ஊருக்கு கூட்டிட்டு பாருங்க.
நீங்க பார்த்தாதான் நாளைக்கு உங்க பிள்ளைங்களும் உங்களை பார்ப்பாங்க. நீங்க இன்னைக்கு பார்க்கல, நாளைக்கு உங்க பிள்ளைங்களும் உங்களை பார்க்க மாட்டாங்க. முன்னால போறவங்க நல்ல விதமா போனாதான் பின்னால வர்றவங்க நல்ல விதமா வருவாங்க. நீங்களே சரியா பார்க்க விடாம பெரியவங்களை பெற்றவங்களை பார்க்க விடாம விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பிறக்கிறவங்களும் உங்களும் பார்க்க மாட்டாங்க, உங்களை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுடுவாங்க. அப்படிப்பட்டது வேண்டாம். நீங்க நல்ல வழியில நடங்க, பெரியவங்களும் நல்ல விதமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே பெரியவங்களும் கூட உங்களும் பார்ப்பாங்க, நல்ல விதமா இருப்பீங்க ஐயா. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நான். இவ்வளோ நேரம் நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் கேட்குற மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப வணக்கம். என்னை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க இன்னைக்கு. அந்த பேட்டியில் நான் எல்லா விஷயம் விவரமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் சொன்ன அத்தனை விஷயத்தையும் நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எல்லாருக்குமே நன்றி. நான் வந்து ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. கேட்ட கேள்விக்கு அத்தனைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். என்னோடய விஷயம் எல்லாமே நான் விளம்பரமாக உங்களுக்கு நான் அறிமுகம் படுத்திருக்கிறேன். அதே மாதிரி என்னோடய நம்பரும் என்னோடய ஃபோன் நம்பரும் இதில் நான் கொடுக்க போகிறேன். என்னோடய மொபைல் நம்பரும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்கும். என்னோடய வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்டுக்கும் நீங்கள் என்னோடய வெப்சைட் திறந்து நீங்கள் பாருங்கள், அதில் உங்களுக்கு தெரிய வரும் உங்களுக்கு என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்க போதும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து பாருங்க ஐயா, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். 9 நாளுக்குள்ளே கடைசியாக சொல்கிறேன், மறுபடியும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி 9 நாள்ல நான் பிரச்சனை எல்லாமே தீர்த்து வச்சிருவேன். நான் கடவுள் இல்லை, கடவுள் மேலே பாரம் போட்டு சுவாமி மேலே ஆண்டவன் மேலே பாரம் போட்டு தான் நான் செய்ய போகிறேன். நான் ஒரு சேவகன் தான். நல்ல நேரம் உங்களுக்கு வந்துருச்சு இன்னைக்கு. எல்லாருமே நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாயா. எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாயா. ஓம் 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 துர்கா தேவதா அனுகிரக தேவதா சம்மக்க தல்லி சாரக்க தல்லி வனதேவதா நமஸ்காரம். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா ஆரோக்கியத்தோடு நிம்மதியா இருக்கணும். ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா. மிக்க நன்றி. நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுத்ததுக்கு மிக்க நன்றி. இது பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரி ஐயா, புது வருஷம் வரப்போகுது, 2026 வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு, இந்த 9 மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த 2-3 மாசத்துல இந்த வருஷம் முடிஞ்சிடும். 2026 தை பிறந்தா நல்லது பிறக்கும்னு நினைப்பாங்க. அந்த தை பிறந்தா அவங்களோட பேர்லையோ டேட் ஆஃப் பர்த்லையோ அது இருக்கா இல்லையா என்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே கூட நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அடுத்த வருஷத்தை பற்றியும் இப்பவே சொல்லுவேன் உங்களுக்கு. நீங்கள் நம்பி வாங்க, நம் வெற்றியோடு திரும்பி போங்க. நம்பினாதான் நல்லது. ஓம் நம சிவாய. நன்றி.
Sivasakthi astrology centre, London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும் லண்டனின் நம்பர் 1 astrologer.